Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு Saturday Vijay Sethupathi weekend episode. So அவர் வரப்போறாரு. இந்த வாரம் ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் மக்களுக்கு இருக்கு. ஏன்னா இந்த வாரத்தில் நடந்த சம்பவங்கள் ஜாஸ்தி. ராணுவுக்கு அடிப்பட்டதுல இருந்து முத்துக்குமரன் பண்ண ஒரு ஸ்டண்ட்டு, அதுக்கப்புறமா அன்சிதா அந்த கேம்ல நடந்த சண்டைகள், இது எல்லாமே வந்து இதுல விஜய் சேதுபதியுடைய அந்த ஒரு நிலைப்பாடு என்னவா இருக்க போகுது அப்படின்றதான் மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஜெஃப்ரிக்கு என்ன கொடுக்க போறாங்க? ஜெஃப்ரியுடைய ஆட்டமே வந்து இன்டென்ஷனலா அட்டாக் பண்ணி ஆடுற ஆட்டம் தான். அவன் சின்ன பையன் அப்படிங்கிறதுனால எல்லாருமே அவனை வந்து ஈஸியாக விட்டுடுறாங்க. ஆனால் அவன் அப்படி இருக்க மாட்டான். அவன் மனசுக்குள்ள பெரிய ஒரு ரெஸ்லரு என்னமோ அவன் பெரிய ப்ரூஸ்லி நினச்சிக்கிட்டு இருக்கான் போல அவனை தானே. ஸோ அதனால எல்லாருமே வந்து அவன் அட்டாக் பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்கான். இது எல்லாமே விஜய் சேதுபதி என்ன எப்படி கொண்டு போக போறாருன்றதை நம்ம பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி இந்த ப்ரோமோல சில விஷயங்கள் வந்து அவர் சொல்லியிருக்காரு, அதையும் நம்ம பார்க்கணும். முதல்ல இந்த ப்ரோமோ பற்றி நம்ம பார்த்துருவோம், அதில் என்ன பேசுறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வராரு, வந்த உடனே போட்டியாளர்களுடைய விளையாட்டு ரொம்ப தீவிரம் அடைஞ்சிருக்கு. ஆனால் இந்த கேம்ல சில பேர் வந்து அவங்க ஜெயிக்கணும்னு விளையாடாம மற்றவங்களை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி விளையாடி இருக்காங்க. அதுக்கு தான் பிக் பாஸ் வச்சிருக்கிறாரு ஒரு ஆப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்புல. பிக் பாஸ் வந்து என்ன பண்ணாரு, முத்துக்குமரனுக்கு ஒரு செக் ஒன்று வச்சாரு, அதை பத்தி பேசுறாரு. நெக்ஸ்ட் இந்த வீட்டுக்குள்ள நல்லா நடிக்கிறாங்க, நல்லா இது பண்றாங்க, நல்லா அது பண்றாங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. யார் நல்லா நடிக்கிறாங்க அப்படிங்கிறத விசாரிச்சு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். ஸோ இது யாரை சொல்ல வராரு, எதை பத்திலாம் அவர் இன்னைக்கு அட்ரஸ் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்துல நம்ம யாரை பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் நடந்த இந்த செங்கல் டாஸ்க்ல, அதாவது ரெண்டு டீமா தான் எல்லாருமே விளையாண்டாங்க. நாலு டீமுமே வந்து ரெண்டு ரெண்டு டீமா தான் விளையாண்டாங்க. முதல்ல இந்த ரெட் கலர் டீம் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் இதை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்க. பிங்க் டீமுக்கு ஆதரவாக எல்லோ டீம் அட்டாக் பண்ணது, அதுக்கப்புறமா ப்ளூ டீம் அட்டாக் பண்ணதுன்னு இவங்க தான் முதல்ல ஆரம்பிச்சு வச்சாங்க. அதனால தான் அவங்க முதல்ல எவிக்டும் ஆனாங்க. அவங்களுக்கு ஜெயிக்கணுன்ற ஆசை கிடையாது, பிங்க் டீமை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவங்க விளையாண்டாங்க. ஸோ அது ஒரு விஷயம் இருக்கு. இன்னொன்று, ப்ளூ டீம் எல்லோ டீம் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இருந்த அந்த ஒரு ஒப்பந்தம், அதன் காரணமாக ப்ளூ டீம் வந்து தோத்து போனது. இது வந்து ப்ளூ டீம் தோத்து போனதுக்கு காரணம் எல்லோ டீம் அப்படின்னு சொல்றத என்னால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா லாஸ்ட் ரவுண்ட் இருக்குன்னு சொல்லி தான் ஃபைனல்ஸ்ல நம்ம மோதிக்கலாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி ஒரு விஷயத்த பண்ணாங்க. ஆனால் கடைசி ரவுண்டு வைக்காம அதோட நிப்பாட்டினது பிக் பாஸ். அதுல அவர் ஒரு கேம் வச்சு விளையாடிட்டாப்புல, அதுக்கு வந்து இவங்க காரணம் ஆக முடியாது. சரி, இதுல அவர் யார் சைட்ல நின்று பேச போறாரு அப்படிங்கிறது நமக்கு எக்ஸாக்டா தெரியல, சரிங்களா? இன்னொன்று அவர் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்த வாரத்துல நடந்த இந்த கேப்டன்சி டாஸ்க், இந்த கேப்டன்சி டாஸ்க்ல முத்துக்குமரன் பச்சையா நடிக்கிறாரு அப்படின்னு தான் நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா முத்துக்குமரனுக்கு வந்து இந்த கேப்டன்சியை வின் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை கிடையாது.
அவர் எந்த இடத்துல வந்து அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டை இழக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட்ல பவித்ரா நிற்கும் போது, அதாவது முத்துக்குமரனுடைய பிளானே வேற. நான் சொல்றேன், அவருக்கு பேசிக்காக இந்த கேப்டன்சி வின் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இல்லை. ஏன்னா நாமினேஷன்ல வரணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் அவருக்கு இருக்கு. நாமினேஷன்ல வந்து அவருக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு, வெளியில இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அவருக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கணும். இது முத்துக்குமரனுக்கு கிளியரா தெரியும். நாமினேஷன் போய் ஒரு போட்டியாளர் வந்து மக்களை சந்திச்சு உள்ள இருக்கிறான் அப்படின்னா அப்பதான் நமக்கு அங்க மக்கள் சப்போர்ட் இருக்கா இல்லையான்றதை நமக்கு தெரிய வரும். இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக முத்து ஒன்று பண்ணாப்புல. அவருக்கு இந்த கேப்டன்சில விருப்பம் கிடையாது. முதல்ல ஜெஃப்ரியை டிஃபெண்ட் பண்ணும்போது அது யதார்த்தமாக தான் போகும் அந்த பால். அவர் வாண்டடா வந்து ஜெஃப்ரியை வந்து தோக்கடிக்கணும்லாம் பண்ணல, யதார்த்தமா அந்த பால் வந்து இவர் மேல பட்டு ஆப்போசிட்ல போயிடும். சரிங்களா? அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து ஜெஃப்ரியை வந்து அவுட் ஆகணும்னு சொல்லி பண்ணல, அது ஒண்ணு. இன்னொன்னு, பவித்ரா வரும்பொழுது இவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஏதோ ஒரு யோசனையில இருந்தேன், அதனால எனக்கு வந்து தெரியல அப்படின்னு சொன்னாரு. அதுவே ஒரு பச்சை பொய். அவர் கிளியரா பவித்ரா பால் போடுறதுக்காக வழியை விட்டு விலகி தான் நிப்பாப்புல. போஸ்ட் இப்படி இருக்குன்னா முத்துக்குமரன் இங்க நிக்கிறாரு, இவ்வளவு கேப் இருக்கு. பவித்ரா இந்த பாலை கையில தான் தூக்கி போடுறாங்க. இத்தனைக்கும் அவங்க காலில் அடிக்கல, அவ்வளவு ஃபோர்ஸால அவங்க போடல. முத்துக்குமரன் நினைச்சிருந்தா இந்த கையை லெஃப்ட் ஹேண்டை வந்து நீட்டி அந்த பாலை தடுத்திருக்க முடியும். ஆனா ஒரு இன்ச்சு கூட முத்துக்குமரன் நகரவே இல்லை. அவர் முழுக்க முழுக்க பவித்ராவையே தான் பார்த்துட்டு இருந்தார். ஸோ இந்த இடத்துல நான் நிதானத்தை இழந்துட்டேன், எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய உருட்டு. ஏன் அந்த உருட்டை அவர் உருட்ட ஆரம்பிச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாரு அப்படின்னு அவர் எதிர்பார்க்கல. சரிங்களா? அவர் எதிர்பார்க்கல. அவர் நினைச்ச ஸ்டண்ட் என்ன, நம்ம பவித்ராவுக்கு விட்டு கொடுத்துடலாம். பவித்ரா 4 வாரமா போட்டி போட்டுட்டு இருக்காங்க, ஒரு விதமான ஒரு அந்த வீட்டுக்குள்ள ஒரு நல்ல பேர் எடுக்கணும், பிளஸ் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் எடுக்கணும். பாத்தீங்களா முத்துக்குமரன் எப்படிப்பட்ட ஒரு தங்கமான புள்ள, பவித்ராக்காக விட்டு கொடுத்துட்டாருல. சே, இந்த மனசு யாருக்குங்க வரும், அந்த மனசு தான் சார் கடவுள் அப்படின்னு ஒரு 4 பேர் வந்து எடிட் பண்ணுவாங்க. அதுக்காகத்தான் அவர் வந்து பவித்ராவுக்கு வாண்டடா தான் விட்டு கொடுத்தாப்புல. ஆனா அது ஒரு கட்டத்துக்கு மேல எப்படி அவருக்கே திரும்புது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிறவங்களே நீ எப்படி விட்டு கொடுப்ப, நாங்க உனக்கு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர்னு நாங்க எல்லாம் உன்னை சூஸ் பண்ணா நீ விட்டு கொடுக்கறதுக்கு தான் நாங்க பண்ணோமான்னு சொல்லி அவர் மேலேயே திரும்பினாங்க. மேபி பிக் பாஸ் வந்து இந்த மாதிரி இடையில புகுந்த அந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணாம இருந்திருந்தா முத்துக்குமரனை எல்லாரும் பாராட்டி இருப்பாங்க. யாரெல்லாம் முத்துக்குமரனை பாராட்டினாங்க? விஷால், அன்ஷிதா, இந்த சைடு இந்த அருண், இவங்க எல்லாமே வந்து முத்துக்குமரனை பாராட்டினாங்க. யாரெல்லாம் முத்துக்குமரனை திட்டினாங்க? தீபக், மஞ்சரி, ஜாக்லின், இவங்க எல்லாருமே திட்டினாங்க. ஏன்னா நீ எப்படி விட்டு கொடுப்ப அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட் பிக் பாஸ் உள்ள வராப்புல, பிக் பாஸ் உடைய என்ட்ரி அங்கதான் வருது. பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, இந்த கேமை விட்டு கொடுக்கறதுக்கு தான் நீங்க விளையாடுவீங்க அப்படின்னா நான் கேட்டை திறக்கிற, வெளியில போயிருங்க.
விட்டு கொடுத்து யாரும் விளையாட தேவையில்லை. நீங்க தொடர்ச்சியா இதே மாதிரி ஒரு விஷயத்த பண்றீங்க. 500 பேருக்கு மேல உங்களுக்காக இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ள வரும்போது நீங்க வந்து எவ்வளவு கெஞ்சி கூத்தாடி வரீங்க, நாங்க இப்படி செய்வோம் அப்படி செய்வோம்னு சொல்லி நீங்க சொல்லிட்டு தான் வரீங்க. ஆனா வந்த பிறகு உங்களுக்கு அந்த கேமை பத்தின ஒரு கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வாய்ப்பை நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்ற அந்த விஷயத்தெல்லாம் நீங்க யோசிக்கிறது கிடையாது. இதனால இந்த வாரம் கேப்டன்சி டாஸ்கே நான் ரத்து பண்றேன். இந்த வாரத்துல தான் கடைசி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருந்துச்சு, அந்த பாஸையும் நான் கேன்சல் பண்றேன் அப்படின்றத சொல்லிடுவார். இப்படி சொன்ன உடனே முத்துக்குமரனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. முழுக்க முழுக்க வந்து அது அவர் மேல வந்து ஒரு நெகட்டிவா திரும்பி போச்சு. ஸோ அந்த இடத்துல புதுசா அவர் வந்து கையில் எடுத்த ஸ்டண்ட்டு தான் எனக்கு தெரியல, நான் பிளாங்க் அவுட் ஆயிட்டேன், நான் மறந்துட்டேன், நான் வந்து வேற ஒரு யோசனையில இருந்துட்டேன். இது எவ்வளவு பெரிய அடி, அங்க இருக்கிற எல்லாருக்குமே சேர்த்து அடிச்ச அடி. இதுல முத்துக்குமரன் அதை எப்படி அவருக்கு சாதகமா அவர் பயன்படுத்திக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி அழுது புரண்டு பிக் பாஸ்னு கையில காலில் உள்ளாத குறையா கெஞ்சி. இப்ப முத்துக்குமரன் பண்ண மிஸ்டேக் இங்க யாருக்குமே தெரியல. எல்லாரும் எதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஈவன் அந்த ஹவுஸ்ல எதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ச்சே முத்துக்குமரன் அழுவுறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, இப்படி ஒரு பையன் அழுவுறதை வந்து பார்க்க முடியலங்க, அதுவும் முத்துக்குமரன் அழுவுறதை வந்து பார்க்க முடியலங்க, எப்படிப்பட்ட ஒரு மனசு அவருக்கு, இவ்வளோ கெஞ்சுறாரு. ஜேம்ஸ் வசந்தன்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாப்ல, நம்ம ரவீந்தர்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாப்ல, பிக் பாஸ் வந்து ரொம்ப அன்ஃபேரா நடந்து, யாரு பிக் பாஸ் அன்ஃபேரா நடந்துக்கிட்டாராமா. இவ்வளோ முத்துக்குமரன் கெஞ்சியும் கூட பிக் பாஸ் வந்து மனசு இறங்கலையே, ரொம்ப அன்ஃபேரா நடந்துக்கிட்டாங்களே, என்னையா அது அப்பட்டமா தெரியுது அது முத்துக்குமரன் நடிக்கிறார் அப்படின்னு சொல்லி. அவரு அந்த ஒரு சூழ்நிலையை எப்படி தனக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கணுமோ அப்படி தனக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கிறார். அந்த அழுகை உண்மையான அழுகை கிடையாது, அது ஒரு ஸ்டண்ட், பப்ளிக்காக ஒரு ஸ்டண்ட் பண்றாப்புல. எப்படி ராணா வந்து ஒரு விதமான ஒரு சிம்பத்தி கார்டை கையில தூக்குனாரோ அதே சிம்பத்தி கார்டை தான் இப்ப முத்துக்குமரன் தூக்கி இருக்காரு. முத்துக்குமரனுக்கு தெரியும், அவர் தெரிஞ்சுதான் பண்றாரு, எல்லாமே அவருடைய பிளான் படி தான் நடக்குது. எப்ப எப்படி நம்ம நடந்துக்கிட்டா எப்படி வந்து மக்கள் மத்தியில நம்ம போய் சேரலாம், எந்த சுச்சுவேஷன்ல எதை பேசினா மக்கள் மத்தியில ரீச் ஆகும், இது எல்லாமே அப்பட்டமா முத்துவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இது முத்து வந்து ரொம்ப மனசு உருகி அங்க அழுதாருலாம் கிடையவே கிடையாது. அது அவர் பண்ண அந்த ஒரு விஷயம் நல்ல மனசு அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவர் பண்ணி அது அவருக்கு ஆப்போசிட்டா அது திரும்பிருச்சு அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு ஸ்டண்ட்டு. ஆனா எப்பயுமே முத்துக்குமரன் அவர் யோசிக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜில ஜெயிக்கிறாப்புல. கடைசியில இப்ப எப்படி மாறிடுச்சு, முத்துக்குமரன் நல்லவன், முத்துக்குமரன் தப்பு பண்ணல, முத்துக்கு வந்து தெரியல, தப்பு பண்ணிட்டடா முத்து அப்படின்னு சொன்ன மஞ்சரியே எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அவனுக்கு தெரியலன்னு சொல்றான், பாவம் அவன் இப்படிலாம் அழமாட்டான் ஆனா அழுகுறான், அப்படி போயிருச்சு. புரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் முத்துக்கு தேவை. யாரு வந்து உன்னை தப்புன்னு சொன்னாங்களோ அவங்களே சரி முத்து விடு முத்து பரவாயில்ல முத்துன்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாப்புல.
ஸோ இது அப்பட்டமான டிராமா. இந்த டிராமாவை தான் விஜய் சேதுபதியும் கேட்குறாப்புல. ஸோ இன்னைக்கு முத்துக்குமரனுக்கு ஹெவியான ரோஸ் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், பார்ப்போம். அதை தான் அவர் வந்து கேட்குறாரு. ஸோ பிக் பாஸ் அதுக்கு தானே வச்சார் ஒரு ஆப்புன்னு சொல்லி. இதை நம்பக்கூடிய முத்துக்குமரன் ஃபேன்ஸ் வந்து நீங்கள் நம்புங்க, உங்கள் பிரச்சனை. ஆனால் இது ஒரு டிராமா. முத்துக்குமரன் அழுததும் முத்துக்குமரன் பண்ணதும் அவர் வந்து ஒரு டிராமா போடுறாரு. இது முழுக்க முழுக்க நான் மறுபடியும் சொல்கிறேன், அவருக்கு ஆப்போசிட்டாக அது திரும்பிருச்சு அப்படிங்கிறதுனால அதில் இருந்து வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர் வந்து நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஏன் ஒரு மனுஷன் புலம்பிக்கிட்டே இருக்காரு? ஏன்னா அவர் மேல தப்பு இல்லைன்றதை அவர் காட்டணும். ரூல்ஸை மீறி முத்துக்குமரன் இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணதில்லை அப்படிங்கிற ஒரு பேர் தானே இத்தனை நாளாக இருந்துச்சு. அந்த பேர் நேற்று உடஞ்சிருச்சு. அது உடஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால ஐயையோ இது நமக்கு தப்பா போயிருமேடா அப்படின்றதுனால தான் நேத்துல இருந்து அவர் வந்து இப்படி கதறிக்கிட்டே இருக்காரு. ஸோ இது ஒண்ணு. கடைசி நம்ம வந்து இந்த நடிக்கிறீங்க அப்படின்ற ஒரு மேட்டரை வந்து விஜய் சேதுபதி உள்ள கொண்டு வர்றாருல, இது மேபி அன்ஷிதாவுக்கு ஆப்போசிட்டா போகலாமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஏதோ ஒரு குறும்படம் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு இது வரைக்கும் நமக்கு தெரியல. தெரிஞ்ச பிறகு நம்ம அதை கிளியரா பேசுவோம். எதை பத்தி அவர் பேச போறாரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ள இந்த டாஸ்க்ல ஏற்கனவே ராணவ் வந்து கீழே விழுந்து கையில் அடிபட்டு அவன் நடிக்கிறான் அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஆனா அவன் போயிட்டு வெளியில இந்த கட்டு போட்டுட்டு எல்லாமே பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறமா அவன் நடிக்கிறான் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா சொன்னாங்க. ஸோ ராணவுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டை விஜய் சேதுபதி கையில கொண்டு வர போறதாக சொல்றாங்க. சரிங்களா? அதுல இன்னொரு ட்விஸ்ட் எல்லாம் இருக்கு, எவிக்ஷன் ட்விஸ்ட்லாம் இருக்குதான். அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோல கிளியரா சொல்றேன். அதை தான் அவர் வந்து கிளியரா இப்போ வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பிளஸ் அன்ஷிதாவும் அதே கேம்ல நடிக்கிறாங்க நடிக்கிறாங்க நடிக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த விஷயத்த அவர் கேட்க போறாரு. ஜாக்லினுடைய கால் மேல யார் படுத்திருந்தா அப்படின்றது வெளியில இருந்து பார்த்தா எல்லாருக்கும் தெரியும். அவங்க கால் மேல படுத்திருந்தது யாரு? அன்ஷிதாவும் இவங்க பவித்ராவும் தான். மஞ்சரி அந்த சைட்ல இருந்தாங்க. ஆனா இந்த இடத்துல சௌந்தர்யா உன் மேல படுத்திருந்தது மஞ்சரி அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிட்டாங்க. அதையே அன்ஷிதாவும் சொன்னாங்க. ஸோ இதையெல்லாம் பத்தி விஜய் சேதுபதி விளக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அசம்ஷன் தான், இது வரைக்கும் நமக்கு அது கிளியரா தெரியல. பட் விஜய் சேதுபதியை நம்மளால நம்ப முடியாது. ப்ரோமோ பார்த்து நம்ம நம்பக்கூடாது, எபிசோடை பார்த்து தான் நமக்கு தெரிய வரும். மேபி ரெண்டாவது ப்ரோமோ பார்க்கும்போது நமக்கு ஓரளவுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். தெரிஞ்ச உடனே நம்ம வந்து அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக விரிவாக நம்ம பேசுவோம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முத்துக்குமரனுடைய இந்த முதலை கண்ணீரை பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு அது முதலை கண்ணீர், பர்சனலாக எனக்கு அது முதலை கண்ணீர். அவர் வந்து அவர் பண்ண தப்புல இருந்து வெளியில வரணுன்றதுக்காக பண்ண ஒரு டிராமா தான் அது. நெக்ஸ்ட் அன்ஷிதாவை வந்து இந்த மாதிரி போட்டு ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.